Ajith வந்து கார் ரேஸ் போனதுக்கப்புறம் கதை மேலே கவனம் செலுத்துறது கிடையாது. விடாமுயற்சினா ஏனோ தானே பண்ண மாதிரி இருக்குது, கதை அவ்வளோக்கு நல்லா இல்லை. அவர் ரசிகர்கள் எல்லாம் நெட்டிசனில் போடுறாங்க, எடுக்கிறாங்க.
வித்தியாசமாக எடுக்கலாம், அதை ரசிக்கிற மாதிரி எடுக்கணும். வித்தியாசங்கிற பேரில் முக்கிய எடுத்தீங்கன்னா யார் பாப்பா?
இந்த வைத்தறிச்சல் படுறது யாரு சார்?
ரைட் போயிட்டு
ajithக்கு எதிராக வைத்தறிச்சல்.
ஏன்னா ரசிகர்கள் தான், மற்ற மற்ற ரசிகர்கள் தான், மற்ற மற்ற ரசிகர்கள், பிடிக்காத நபர்கள். கொரியன் படம் கொரியன் வாழ்வியலை பண்ணுவான், ரஷ்யன் படம் ரஷ்யன் வாழ்வியலை பண்ணுவான். நீங்கள் ஏன் தமிழ் படத்தை தமிழ் வாழ்வியல் பண்ண மாட்டேங்கிறீங்க?
கண்டிப்பாக
ajithும் கதை சொன்னார், கேட்டார் அப்படின்றதெல்லாம் எப்போ நடந்திருக்குன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு மீட்டிங்லேயே ஏதோ இடத்துல நடந்திருக்கு. பெரிய ஒரு நடிகரே வந்து இன்னொரு நடிகரை வச்சு படம் பண்ணுறப்ப வந்து அந்த ஆடியன்ஸும் உள்ள வருவாங்க. நல்ல ஒரு பெரிய மாசான ஒரு படமாக இருக்கும், பெரிய பிஸ்னஸ் இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது.
சார், சமீபத்தில் வந்த teaser good bad ugly அதோடைய வியூஸ் பார்த்தீங்கன்னா சாதனை படைச்சிருச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க. விஜயோட ரெக்கார்டில் பிரேக் பண்ணிருச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, பெய்ட் ப்ரொமோஷனாக ஒரே நாளில் பண்ணியிருக்கலாமே, ஏன் 3 நாளில் பண்ணுறாங்க?
ம்
3 நாள் 3.5 கோடிக்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு கொஞ்சமாக க்ரோத்தாக ஏறிக்கிட்டே இருக்குது.
ம்
இல்லை, அந்த படத்தை ஏற்கனவே மற்ற விடாமுயற்சிக்கு ஏன் பண்ணலாம் அவங்க பெய்ட் ப்ரொமோஷனு?
கதை சூப்பராக இருந்திருக்கும்.
அதே மாதிரி இது நல்லா இருந்திருக்கு, மக்கள் பார்க்குறாங்க. இதில் எங்கே பெய்ட் ப்ரொமோஷன் இருக்குது? பெய்ட் ப்ரொமோஷனுங்கிறது சிலர் வயிற்றெரிச்சலில் பேசக்கூடிய பேச்சு. உண்மையிலே அந்த டீசர் நல்லா இருக்குது, எல்லாரும் ஒரு முறை பார்த்துட்டாங்க அப்படிங்கும் போது ஒரு 3.5 கோடி 4 கோடிக்கு மேலே காசு ஆகி போயிட்டு.
இந்த வைத்தறிச்சல் படுறது யாரு சார்? ajithக்கு எதிராக வைத்தறிச்சல்.
ஏன்னா ரசிகர்கள் தான், மற்ற மற்ற ரசிகர்கள் தான், மற்ற மற்ற ரசிகர்கள், பிடிக்காத நபர்கள் கிளப்பி விட்றது தான். ajith வந்து அவரை பெய்ட் ப்ரொமோட் பண்ண, ajithக்கு இந்த படம் நடிச்சு முடிச்சுட்டு அவர் எங்கேயோ வெளிநாட்டில் கார் ஓட்டிகிட்டு இருக்காரு.
ஆமாம்,
அவர் எவ்வளோ வியூஸ் போயிருன்னு கூட எட்டி பார்க்க மாட்டார், எப்பயாவது பார்த்துருப்பார்.
நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம் தான் பார்ப்போம் காரை.
எவ்வளோ ஸ்பீடில் போகிறாருன்னு எவ்வளோ வியூஸ் போகிறதுன்னு பார்க்க போகிறாரு அப்படிங்கிறதுனால அது வந்து யாரோ கிளப்பி விட்ட விஷயம்.
ஆமாம்.
அது வந்து ஆர்கானிக்காக ஏறின வியூஸ் தான் அது.
திரும்பி மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரனோட படம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
இல்லை, கண்டிப்பாக ஆதிக் ரவிச்சந்திரனோட அடுத்த படம் பண்ணுறாரு. அது எந்த படம், இந்த படம் முடிச்சுட்டு பண்ணுறாரா, இதுக்கு அடுத்த படத்துக்கு அடுத்த படம் பண்ணுறாரான்னு தெரியல.
ம்
ஆதிக் வந்து எப்படியும் வந்து ajithுடைய ஃபார்மெட் எப்படின்னா, ஒரு டேரக்டர் பிடிச்சி போச்சுன்னா அவர் கூட ஒரு 3 படம் பண்ணுவார், நமக்கு தெரியும். அதே மாதிரி ஆதிக் கூட ஒரு 2-3 படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்.
ஏன்னா அந்த ட்ரெய்லரு டீசர்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு, ரெஸ்பான்ஸை பார்த்து ரொம்ப உண்மையிலே வந்து ஹாப்பி, அதனால் குட் புக்கில் இருக்கிறாரு.
ம்
ஆதிக் வந்து கண்டிப்பாக அவரோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுவார், கண்டிப்பாக படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அது எந்த படம்ன்றதான் தெரியாது. முதல் அடுத்த இம்மிடியேட் படமாக, இதுக்கு அடுத்த படத்துக்கு அடுத்த படமான்னு
இந்த படமும் அப்படியே ஆடியன்ஸ் எதிர்பார்க்க விடுவாங்களோ பல வருஷங்களா, வருமா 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 அப்படின்னு.
இல்லை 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 இனி அடுத்த அந்த விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும், விடாமுயற்சி தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
பட் விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் ajithோட சைடில் எந்த தப்பும் கிடையாது. அவருக்கு டேட் கொடுத்தாரு, அவங்க ஷூட்டு பண்ண முடியல, கிளைமேட் பிரச்சனையாக இருந்துச்சு. போன ரெண்டாவது ஒருக்கா டேட் கொடுத்தாரு, அப்பையும் ஷூட் பண்ண முடியல. அவருடைய கேரியரில் எப்பயுமே ஒரு படத்தை முடிச்சு கொடுத்தா இன்னொரு படத்துக்கு போவார்.
ம்
அதான் ஒரு அவருடைய ஸ்டைலாக வச்சிருக்காரு. ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டாருன்னா கார் ரேஸ்னால் ஃபுல் அண்ட் கார் ரேஸ். படத்துக்கு வந்துட்டோம்னா படம் மட்டும் ஃபுல்லாக பட வேலை, எந்த வேலையை கொடுத்தீங்களோ அந்த வேலையை முழுவதுமாக பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர். உண்மையிலே அது நல்ல பழக்கம். அது நம்ம அது அங்கே ஒன்று இங்கே ஒன்று, அங்கே ஒரு படத்துக்கு இங்கே ஒரு படத்துக்கு வாழ்க்கையில் நடிச்சதே கிடையாது.
இப்போ சோசியல் மீடியா நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ajith வந்து கார் ரேஸ் போனதுக்கப்புறம் கதை மேலே கவனம் செலுத்துறது கிடையாது. விடாமுயற்சினா ஏனோ தானே பண்ண மாதிரி இருக்குது, கதை அவ்வளோக்கு நல்லா இல்லை. அவர் ரசிகர்கள்லாம் நெட்டிசனில் போடுறாங்க. அது எந்த அளவுக்கு அது ajith பார்த்து மாற்றிக்குவாரா இல்லை?
இல்லை, விடாமுயற்சி வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் படம். அது வேற ஒரு டைமென்ஷனில் ஒரு படம் அட்டன் பண்ணி பார்க்கலாம்னு பண்ண படம்.
ம்.
அது பெருசாக போகல, பலருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, பலருக்கு பிடிச்சிருந்துச்சி. இப்படி குழப்பமான ஒரு ரிவ்யூன்னு வச்சுங்களேன்.
ம்.
பெருசாக கமர்ஷியலாக அந்த படம் வந்து கொடுக்கல. அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் படம், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம்னு ஆரம்பிக்கப்பட்ட படம்.
ம்.
அது பெருசாக கை கொடுக்கல, அதனால் அந்த படம் போகல. அடுத்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் டே 1லேருந்து அந்த படம் வந்து ஒரு பக்கா என்டர்டைன்மெண்ட், 100% என்டர்டைன்மெண்ட் மூவியாக பண்ணணுன்ற பிளான்லேயே பண்ணப்பட்ட படம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எந்த லாஜிக்குமே இல்லாத என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். 5 கெட்டப் வருவார், அது எதுக்கு வர்றாரு, எங்கே போகிறாரு, எதுவுமே புரியாது.
10 பேர் அடிச்சு தூக்குவார்.
அழைத்து தூக்குவார், எதுவுமே ஆனால் வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதுதான் ajithோடைய மாசு. அது அதை கரெக்டாக வந்து அவர் பயன்படுத்திக்காரு ஆதிக்கு. அதனால் அந்த படம் வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவியாக பண்ணதுனால அது பண்ண கதை கேட்காம கதை பிடிக்காம எல்லாம் கிடையாது.
ம்.
ஒரு படத்தில் அவர் கமிட் ஆகிட்டார்னா அந்த படம் முடிகிற வரைக்கும் ரேஸ்க்கு போக மாட்டார், அந்த படம் சம்மந்தப்பட்ட வேலைகளில் தான் இருப்பார்.
ம்.
அப்படி அந்த படம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணப்பட்ட படம், சரியாக போகலை. இந்த படத்தை அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் ஆடியன்ஸுக்காக பண்ணப்பட்ட படம், ajithோடைய ரசிகர்களுக்காக பண்ணப்பட்ட படம். அது பெரிய அளவில் ஹிட் ஆயிருக்கு.
இப்போது தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகர்கள் என்று பார்க்காம கதைக்கு முக்கியத்துவம் நம்ம தமிழ் மக்கள் கொடுத்துட்ருக்காங்க. அது சின்ன ஹீரோ அழகாக இருக்காரோ அழகா இல்லையோ, இந்த தமிழ் சினிமா இந்த மாற்றத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கத்தக்க மாற்றம், பாராட்டத்தக்க மாற்றம். ஏன்னா இதுதான் முதல்ல கேரளாவில் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ தமிழ் மக்கள், தமிழ் ஆடியன்ஸ் வந்து அதை கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல டேலண்டடு, நியூ டேலண்டட் உள்ளே வருவாங்க.
ம்.
இப்படி இப்படி பண்ணுற விஷயம் வந்து நியூ டேலண்ட் உள்ளே வருவாங்க. சமீபத்தில் கூட ஒரு ஷார்ட் ஃபிலிம்னு ஒன்று இப்போ நம்ம தெரிஞ்ச ஒரு தம்பி ஒன்று பண்ணியிருந்தார், சாட்சி பெருமாள்னு.
ஓ.
பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் பெரிய குளம், ஆனை அகமலை பகுதியெல்லாம் பார்த்துருக்காரு. டென்ட்டு கொட்டாங்கிற ஓடிடியில் கூட அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் மொத்தம் ஒரு 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபாக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு 50 நிமிஷம் வரக்கூடிய ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஒரு படம் மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம்.
பெரிய லெவலில் அதை கொண்டாடுறாங்க, நிறையா அவார்டுகள்லாம் வாங்கியிருக்கு.
ம்.
அப்போது திறமை இருந்தால் அவங்களுக்கு இன்றைக்கி பிளாட்ஃபார்ம் இருக்குது. உங்கள்கிட்ட திறமை இருந்தால் அதை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. மக்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அது தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் புதுசாக ஒரு விஷயம் பண்ணிங்கன்னா ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அது உண்மையிலே ஒரு ஆரோக்கியமான விஷயம். நல்ல படைப்புகள் வெளியில் வரும்.
ஓகே. ஒருவேளை இப்போ ajith அவர்கள் விஜய் அவர்கள் வந்து சினிமா விட்டு கொஞ்சம் விலகுறதுனால ஆடியன்ஸும் கொஞ்சம் கவனம் இப்படி மாறுதோ?
இல்லை, இப்போ என்னாச்சுன்னா 2021-22க்கு அந்த கொரோனா டைமுக்கு பிறகு ஓடிடி வந்து ரொம்ப பூமான பிறகு உலக படங்களை நம்ம வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் நமக்கு ஈஸியாக கிடச்சி.
ஆமாம்.
வீட்டில் நடுவு வீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து கொரியன் படம் பார்க்குறோம், ஜப்பானீஸ் படம் பார்க்குறோம், வந்து சைனீஸ் படம் பார்க்குறோம். வேர்ல்டு வைடாக நம்மளுடைய விஷன் போயிடுச்சு.
ஆமாம்.
அப்படிங்கும் போது நீங்கள் வந்து தமிழ் படங்களை பார்க்குறப்ப நீங்கள் அரைச்சமாக அரைச்சிட்டு இருந்தால் எவ்வளோ நாள் பார்ப்பேன், இந்த படம் தான் கொரியன் படம் அப்பயே பார்த்துட்டேன்ப்பா போன மாதமே, இது வந்து ஒரு ஃப்ரெஞ்சு படம் பாது அப்படின்னு நமக்கே சலிப்பாயிருது.
ம். ம்.
அப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒன்று பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷாக பண்ணலையா நம்மளை சுற்றி இருக்க விஷயங்களை படமாக பண்ணுங்க.
ம்.
இப்போ நீங்கள் அதான் போவோம், கொரியன் படம் கொரியன் வாழ்வியலை பண்ணுவான், ரஷ்யன் படம் ரஷ்யன் வாழ்வியலை பண்ணுவான்.
ஆமா.
நீங்கள் ஏன் தமிழ் படத்தை தமிழ் வாழ்வியல் பண்ண மாட்டேங்கிறீங்க? தமிழ்நாட்டில் தமிழை சுற்றி நம்மளை சுற்றி நிறைய கதைகள் இருக்குது.
ஆமா.
அதை நீங்கள் எடுத்து ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுங்கள், படமாக பண்ணுங்கள். அதை மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போ கோபி சுதாகர் இருக்காங்கன்னா நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் அவங்க வந்து ஒரு ஸ்டாண்டப்பாக பண்ணுறாங்க.
ம். ஆமா.
அது பெருசாக ரசிக்கப்படுதா? அதே ஃபார்மெட்டை நீங்கள் படமாக பண்ணுங்கன்றாங்க. அவங்களை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் உட்காந்து ரூம் போட்டு வேணாம், வெளிநாட்டுக்கு போக வேணாம், 5 ஸ்டார் ஹோட்டலில் வேணாம், தீவில் ரூம் போட்டு கதையெல்லாம் யோசிக்க வேணாம்.
ம்.
இங்கேருந்து கிளம்பி போங்க, கோயம்பேடுக்கு போங்க, இல்லைன்னா இந்த பக்கம் எங்கேயா தாம்பரம் போங்க, ஏகப்பட்ட கதை இருக்குது நம்மளை சுற்றி.
ம்.
நான்லாம் டெய்லி ஒரு பார்ப்பேன், எங்கள் வீடை கிராஸ் பண்ணி வரப்ப ஒரு ஒயின் ஷாப் இருக்கும்.
ம்.
அந்த ஒயின் ஷாப்பில் ஒரு திருநங்கை, அது கூட வந்து வந்து ஒரு ஜென்ஸ் ஒருத்தர் இருக்கிறாரு, கூட ஒரு 10-12 வயசு ஒரு பையன் இருக்கிறாங்க. 3 பேர் உட்காந்துருக்காங்க.
ஓ!
பேப்பர் பொறைக்கிறவங்க. அவங்க 3 பேரையும் நான் பார்ப்பேன். இவங்க 3 பேருக்கு என்ன ரிலேஷன்ஷிப்பு, இவங்க எங்கே தங்குறாங்க, யார் எங்கே சாப்பிட்றாங்க அப்படின்னு அவங்கள ஃபாலோ பண்ணியே போனால் ஒரு கதை கிடக்கும் கண்டிப்பாக.
அவங்க 3 பேரும் இணைக்கிறது யார்? ஓ!
இந்த மாதிரி ஏகப்பட்ட கதை நம்மளை சுற்றி இருக்குது. அதெல்லாம் தேடி எடுத்து அதை லைவாக பண்ணுங்க. படம் ரசிக்கிற ரெடியாக இருக்காங்க மக்கள். இப்போ ரப்பர் பந்தெல்லாம் எப்படி ஓடிச்சு படம்?
கண்டிப்பா.
ரப்பர் பந்து ஓடிச்சு. இப்போ எல்லா புது படங்களும் வந்து கதை ஸ்டோரி ஓரியன்ட் நல்லா இருந்ததா ஏற்றுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் ஏன் தயாராக மாட்டேங்கிறீங்க?
ம்.
ஆடியன்ஸோடைய அதான் கேள்வி. நாங்கள் மாறிட்டோம், நீங்கள் ஏன் மாற மாட்டேங்கிறீங்க?
ம்.
திருப்பி பெரிய பிரம்மாண்ட இயக்குனர், பெரிய ஸ்டாரு, பெரிய படம், ட்ரெயினுக்கு பெயிண்ட் அடிக்கிறேன், மலைக்கு பெயிண்ட் அடிக்கிறேன், நான் வந்து ஹெலிகாப்டரில் வந்து குதிக்கிறேன்.
இல்ல வித்தியாசமான படங்கள் எடுத்தோம்னா ஏன் தமிழ் மக்கள் மத்தியில போக மாட்டேங்குது? கங்குவா மாதிரியான படங்கள் வந்து வித்தியாசமா ட்ரை பண்றேன் அப்படின்னு எடுக்குறாங்களே.
வித்தியாசமாக எடுக்கலாம், அதை ரசிக்கிற மாதிரி எடுக்கணும். வித்தியாசமான படங்களை ஏற்றுக்கிறதுக்கு கரெக்டாக ரெடியாக இருக்கிறாங்க மக்கள். ஆனால் அதை ரசிக்கிற மாதிரி எடுங்க.
ம்.
வித்தியாசங்கிற பேரில் முக்கிய எடுத்தீங்கன்னா யார் பாப்பா? வித்தியாசங்கிறதுல இருக்கலாம், வித்தியாசத்தை பற்றி காட்டுங்க. அதுக்குன்னு ஒரு ஃபார்மெட் இருக்குல்ல. இந்தியன் சினிமாங்கிறது ஒரு ஃபார்மெட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்கு. அதுக்குள்ளே தான் நம்ம கதை சொல்லணும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு கோல்ஃப் கிரவுண்டில் போய்கிட்டு கிரிக்கெட் விளையாட முடியுமா? கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஒரு கிரவுண்ட் இருக்குது, அங்கே கிரிக்கெட் தான் விளையாட முடியும்.
ஆமா.
வாலிபால் விளையாடுறதுக்கு அதுக்கு வாலிபால் தான் விளையாட முடியும். பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு பேஸ்கெட் பால் இதெல்லாம் விளையாட முடியும். அப்போ சினிமாங்கிறது, இந்தியன் சினிமாங்கிறது ஒரு களம் இருக்குது.
ம்.
இந்தியன் சினிமாக்குள்ளே நம்ம என்ன பண்ண முடியும்? அதை நீங்கள் மாற்றி புதுசாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக வித்தியாசமான படம் பண்ணணும்னா நீங்கள் பாட்டு வச்சுருக்கீங்கல்ல, ஃபைட் வச்சுருக்கீங்கல்ல, காதலன் காதலி இருக்குல்ல, இதில் என்ன வித்தியாசம்?
இப்போ நம்ம தமிழ்நாடு தியேட்டர்ல பார்த்தீங்கன்னா, பழைய படங்கள ரீ ரிலீஸ் பண்றாங்க. புது படங்கள ஒரு 2 நாள் ஓடுது. வந்த படம் புது படம் வருதா தெரிய மாட்டேது. என்ன படம்னு தெரிய மாட்டேது. ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படத்த ரிலீஸ் பண்ணி, அது ஒரு 25 நாள், 50 நாள் ஓட்டுறாங்க. இந்த வெற்றிய எப்படி பார்க்கிறது?
இல்லை, இது வந்து எப்படின்னா வந்து ஒரு பழைய நினைவுகளை வந்து ரீகலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி தான்.
ம்.
இப்போ நம்ம காலேஜ் டைமில் பார்த்துருப்போம், ஒரு 20 வருஷம் கழிச்சு அந்த படம் பார்க்குறோம், நம்ம காலேஜில் ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்த்தோம் இல்லையா, அதே ஃபீலோட பார்க்கலாம்.
ஆமா. சில கதைகள் புரியாது.
இப்போ நம்ம வின்டேஜ் வாட்ச் வாங்கி கட்டுறோம், வின்டேஜ் பைக் வாங்குறாங்க, வின்டேஜ் கார் வாங்குறாங்க, அந்த மாதிரி தான் அந்த வின்டேஜ் மூவிஸ் பார்க்குறது ஒரு ஃபேஷன்.
ஆமா.
அது நம்ம பழைய மெமரிஸை வந்து ரீகலெக்ட் பண்ணிக்கிறது.
அப்ப புரியல, இப்ப புரியுதுங்கிற மாரி.
இப்போ புரியுங்கிற மாதிரி போடுறாங்க இல்லையா, அது மாதிரி அது ஒரு போகுது.
ஆமா.
அது எல்லா படமும் போகலையே.
ம்.
அதுலேயும் எல்லா படமும் போல, ஒரு சில படங்கள் நல்ல படங்கள், அப்போ நல்ல படமாக இருந்த படங்கள் போச்சு ஒழிய எல்லா படமும் போகலையே.
ஆமாம். ம்.
இப்போ கில்லி தான் பெரிய கலெக்ஷன் ரிலீஸ் படத்துலேயே.
ஆமாம்.
அதுக்கு பிறகு விஜய் படமே ஏகப்பட்ட படம் ரிலீஸ் பண்ணாங்க, போக்கு ரிலீஸ் பண்ணாங்க, நிறையா படம் ரிலீஸ் பண்ணாங்க, வந்த இடம் கூட தெரியலையே.
ம். ஓகே சார், இப்போது ajith படத்தை அவர்கள் வந்து Dhanush இயக்க போகிறதா ஒரு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? அது அது வதந்தியா?
இல்லை, இப்போ அதை பார்க்கணும். அதாவது இட்லி கடையும் குட் பேட் அக்லியும் ஒன்றா ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு.
ம். ஆமாம்.
வந்தவொடனே ajith ரசிகர்லாம் போய் இட்லி கடையை போட்டு அடித்து நொறுக்கிட்டு இருந்தாங்க சோசியல் மீடியாவில்.
ஆமாம்.
அந்த பிரச்சனை வந்த பிறகு என்னென்னா, இது எப்படியாவது டைவர்ட் பண்ணணும், நிறுவனங்களை வந்து படத்தை வந்து மாற்றி வச்சுட்டாங்க.
ம்.
இட்லி கடையை வந்து இது வரல, 10 வரல, மாற்றி வைக்கிறாங்க. ஏப்ரல் 10 வரல, ரெண்டாவது மாற்றி வைக்கிறாங்க, திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
கடை திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து டைவர்ட் பண்ணணும்ல.
ஆமாம்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ajithஐ வச்சு Dhanush வந்து படம் பண்ணுறாரு,
ஓகே, சேர்க்குறாங்க, ஃப்ரெண்டு மாதிரி சேர்க்குறாங்க.
சேர்த்து விட்டு அவருக்கு ஒரு இப்போ எப்படி வந்து விஜய் மாநாட்டுக்கு ajith வர்றாரு, ajith மனைவி ஷாலினி வர்றாங்கன்னு கிளப்பி விட்டாங்க பார்த்தீங்களா?
இது இது வந்து எதுக்கு இட்லி கடையை ரொம்ப அடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி?
அடிக்காமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ajithஐ வச்சு ajith படத்தை வந்து Dhanush டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு கிளப்பி விட்டுரு.
ம்.
ஆனால் வந்து ajith வந்து ஒரு முறை ஏதோ சந்திச்சிருக்கார் போல, இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஏதோ சந்திச்சு ஒரு கதை இருக்குது சார், நம்ம பண்ணுவோமான்னு கேட்டிருக்காரு போல.
ம்.
பார்க்கலாம்னா அதுக்கு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக போயிருக்காங்க. அதை வந்து இவ்வளோ நாளாக சொல்லாமல் இப்போ ஏன் சொல்கிறீங்க, இப்போ ஏன் கிளப்பணும்? இப்போ இந்த சம்பவம் ajithும் கதை சொன்னார் கேட்டார் அப்படின்றதெல்லாம் எப்போ நடந்திருக்குன்னா, ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு மீட்டிங்லேயே ஏதோ இடத்துல நடந்திருக்கு, ஒரு ட்ராவலில் நடந்திருக்கு, ஒரு படம் பண்ணுவோம் சார் என்ற கதை இருக்குன்னு ஓகே பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காரு.
கண்டிப்பா. ம்.
அதோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு எந்த சந்திப்பும் நடைபெறல.
இல்லை,
இப்போ கிளப்புறதுக்கு காரணம் என்ன?
இட்லி கடையை காப்பாற்று.
இட்லி கடையை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் வர்றோம் அப்படின்னு இறங்கி முன்னாடி வந்திருக்காங்க. அதுதான் ஒன்று. இப்போ உடனேயெல்லாம் வந்து அவர் சேர்ந்து படம் பண்ணுறதுக்கான சூழல் இப்போதைக்கு இல்லை.
அப்படி பண்ணால் படம் நல்லா தானே இருக்கும்.
நல்லா தான் இருக்கும், நல்ல காம்பினேஷனு.
ம்.
பெரிய ஒரு நடிகரே வந்து இன்னொரு நடிகரை வச்சு படம் பண்ணுறப்ப வந்து அந்த ஆடியன்ஸும் உள்ள வருவாங்க.
ம்.
நல்ல ஒரு பெரிய மாசான ஒரு படமாக இருக்கும், பெரிய பிஸ்னஸ் இருக்கும், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நடக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ சந்தேகம்.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Thank you.